Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை தினம் ஒரு பழமொழியாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான பழமொழி, புல்லத்தை புல்லம் புறம் புல்லுமாறு அறிவுடையார் தொடர்பு. நல்லவும் தீயவும் நாடி பிறருரைக்கும் நல்ல பிறவும் உணர்வாரை கட்டுரையின் வல்லிதின் நாடி வலிப்பதே புல்லத்தை புல்லம் புறம் புல்லுமாறு. இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு விஷயம் நல்லது, இன்னொரு விஷயம் தீயது அப்படின்ட்டு தானே ஆராய்ந்தும் பிறர் கூறக்கூடிய நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவுடையவரை தன்னோட பேச்சாற்றலால் அவங்கள தன்மயமாக தன் கூட சேர்த்து வச்சுக்கிறது ஒரு சிறந்த பண்பாகும். அதாவது ஒரு அறிவுடையவன் தன்னோடு சிறந்த அறிவுடைய பிறரை தன் பக்கமாக சேர்த்துக்கொள்வதுன்றது சிறந்தது. இதை எதுக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்கன்னா, பழகிய ஒரு எருதை கொண்டு பழகாத இன்னொரு எருதை வந்து பழகி தன் பால் பணி செய்ய சேர்த்துக்கொள்வதுக்கு இணையாக சொல்கிறாங்க. இதில் புல்லம்னா எருதுன்னு அர்த்தம், புல்லு மாறுனா சேர்த்துக்கொள்ளும் வழின்னு அர்த்தம். புல்லத்தை புல்லம் புறம் புல்லுமாறு, அதாவது அறிவுடையார் தொடர்பு. முதல் என்பது பழமொழியை தாண்டி நேற்றைய பழமொழிகளை பார்ப்போம். பூண்ட பறையறையார் ஆயினார் இல் அடைந்தவர் மீது ஐயம். பூசையை காப்பிடுதல் புண்மீன் தலை கயவர் மேல் வைத்த செயல். பூசை எலியில் வழி பெறாப்பால் பகையின்றி துணை வேண்டாம். புறத்தமைச்சின் நன்றகத்து புண் காலத்தால் பயன்பெறுக. புழு பெய்து புண் பொதியுமாறு கீழோரோடு வாழ்தல். புல்லத்தை புல்லம் புறம் புல்லுமாறு அறிவுடையார் தொடர்பு.
இது வரைக்கும் எண்பது பழமொழியை நம்ம சேனலில் ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரிவிஷன் பண்ணியிருக்கோம். அதை மறக்காம பார்த்துருங்க. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்க்கு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.